சுதந்திரமாக இயங்கி பிரம்மத்தை அடைவான் என மனுஸ்மிருதியில் சொல்லப்பட்டுள்ளது. பிராம்மணனை கொலை செய்தல் ஏற்படும் பிரம்மஹத்தி தோஷம். குருபத்தினியைச் சேரல் போன்ற பாவங்களும் காயத்ரி ஜபத்தால் விரைவில் அழிந்து போகும் என பத்ம புராணம் குறிப்பிடுகிறது. காயத்ரி மந்திரத்தை ஆயிரம் முறை ஜெபித்தால் பிரளயம், அக்கினி, மகாமாரி முதலிய உபாதைகளிலிருந்து காப்பாற்றுவாள். லட்சம் முறை ஜெபித்தால் பெரிய பாவங்களெல்லாம் விலகி போகும். கோடி ஜெபம் செய்தால் விரும்பியதெல்லாம் பெறமுடியும் என்று பலிஸ்ய புராணம் சொல்கிறது. காயத்ரியை அறிந்தவனே பிராமணனாவான். அதை அறியாதவன் தர்ம சாஸ்திரங்களிலும் வேதங்களிலும் கரை கண்டிருந்தாலும் சூத்திரனேயாவான் என்று தேவி பாகவதம் கூறுகிறது. என்னால் துதிக்கப்பட்ட த்விஜர்களை பவித்ரம் செய்யவல்ல வேத தாயாகிய காயத்ரி ஆயுள், பிராணன், மக்கள், பசுக்கள், புகழ், செல்வம், பிரம்ம தேஜஸ் முதலியவைகளை கொடுப்பாளாக என்று அதர்வ வேதம் குறிப்பிடுகிறது. பாவங்களை அழிப்பதில் காயத்ரிக்குச் சமமான மந்திரம் வேறெதுவும் இல்லை. அதனால் பிரணவ மகாவியாஸ்திரங்களுடன் காயத்ரி மந்திரத்தை ஜெபி என்று சம்வர்த்தஸ்மிருதி கூறுகிறது. நான்கு வேதங்களையும் அதனதன் அங்கங்களுடன் தராசின் ஒரு தட்டில் வைத்தால் அதற்குச் சமமாக காயத்ரி ஒன்றை மட்டும் மறுதட்டில் வைத்தால் எடை சமமாக இருக்கும். காயத்ரி வேதங்களின் தாய். காயத்ரி சகல பாவங்களையும் போக்குபவள். காயத்ரியைப் போல் பவித்ரம் செய்யவல்ல மந்திரம் விண்ணுலகிலுமில்லை, மண்ணுலகிலுமில்லை. கங்கைக்கு சமமான தீர்த்தமில்லை. கேசவனுக்குச் சமனான தேவரில்லை. காயத்ரிக்கு மேலான ஜபம் இருந்ததுமில்லை, இனிமேலும் இருக்கப்போவதுமில்லை என்று யாக்கியவல்கியரில் கூறுகிறது. எல்லா ஜப சூக்தங்களையும்.